தீ என்ன பண்ணுறீங்க?
நானாப்பா சிக்கன் வறுக்கலான்னு இருக்கேன்.
எனக்கு இல்லையா?
உனக்கு இல்லாமையா? நான் பெத்த மைனே, உனக்கு இல்லாமையா நான் சிக்கன் சாப்பிட போகிறேன்? என் ஊர்லேருந்து இப்போ தானே வந்தேன். வரும்போது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன், சீரகம் சோம்பு எல்லாம். இப்போ அதை வச்சுதான் சிக்கன் வறுக்கலாம்னு கறி வாங்கிட்டு வந்து அலசி வச்சுருக்கேன். வா சாப்பிட்லாம்.
ம்.
அடுப்பு எரியுது. Hi friends, welcome to Suji Mugi fun. வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் வறுக்க போகிறோம். கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். ஊர்லேருந்து வரையில எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சீரகம் சோம்பு பட்டை எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ சிக்கன் வாங்கிட்டு வந்தோம். சாதம் வச்சாச்சு கம்மா தண்ணியில் நல்லா. இப்போ வந்து சிக்கன் வறுக்க போகிறோம் பாருங்கள். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு நான் அன்றைக்கி விறகடுப்பில் நான் சா ஆசைப்பட்ட மாதிரி விறகடுப்பில் சமைக்க போகிறேன். நிறைய டைம் வந்து நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், கிராமத்து வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. அது மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி கிராமத்துக்கு வந்தாச்சு.
இந்த வாரமா எங்க தர
இப்போ விறகடுப்பில் சமைக்க போகிறோம். அடுப்பில் சட்டியை வச்சாச்சு. இப்போ எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிடுவோமா? நல்லா உப்பு வறுவலாக கார சாரமாக வறுப்போம். பாமாயில் தாங்க, கொஞ்சம் நல்லா ஆயில் கொஞ்சம் கூட விட்டுக்குவோம். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பட்டை, ஐயோ பாதி கீழே விழுந்துருச்சு. பட்டை இல்லை இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆக்ஷன்.
பக்கத்தில் சட்டியில் பாருங்க, பட்டை லவங்கம் சோம்பு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போடுறோம். காட்டுறா அடுப்பை.
காட்டிக்கிட்டு தான்.
ஆ நல்லா பொரி பொரியட்டும். இப்போ இது வந்து காஞ்ச மிளகா தான் வாங்கிட்டு வந்தேன். காஞ்ச மிளகா.
ஆக்ஷன்.
இப்போ பட்டை லவங்கம் சோம்பு ஓரளவுக்கு பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி போட்டுக்குவோம்.
இங்கே அப்பா கூட்டி
நல்லா கார சாரமாக சூப்பராக உப்பு வறுவலாக வறுக்க போகிறோம். பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அது கூட இந்த குழம்பு
பாருங்கள், நல்லா காரமாக காஞ்ச மிளகாயை போட்டுக்குவோம்.
இப்பயா
அதுவும் இந்த விறகடுப்பில் சமைச்சு சாப்பிட்றது கிராமத்து ஸ்டைலில் ருசியே ருசி தாங்க. ம் பாருங்க, நல்லா வறுத்துக்குவோம். இப்போ நல்லா கருகுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா சின்ன வெங்காயமும் பூண்டும் முழுசு முழுசாக உரித்து எடுத்திருக்கேன். அதையும் போட்டுக்குவோம்.
தீ நில்லுங்க. ஆ.
ம் சின்ன வெங்காயம் எப்பவுமே சேர்த்ததாங்க நம்ம உடம்புக்கு நல்லது. குழம்புலையும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் சின்ன வெங்காயம் தான். அதுவும் இந்த சிக்கன் உப்பு வறுவலுக்கு சின்ன வெங்காயத்தை போட்டீங்க அப்படின்னா அப்படித்தே ருசியாக இருக்கும். என்ன பேரை சொல்லி கஞ்சிக்கிட்டு இருக்கேங்க, அப்புறம் பேசு.
ஆக்ஷன்.
நல்லா வறுத்துக்குவோம். எப்பயுமே வெங்காயத்தை முதல்ல போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா தக்காளியை போடுவோம். நல்லா எண்ணெயிலே சுருள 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 கிண்டுவோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த தக்காளியை இது தலையில கொட்டுவோம். இது தலையில கொட்டி இதையும் நல்லா கிளறு கிளறுன்னு கிளறி கிண்டு கிண்டுன்னு கிண்டி நல்லா வேக வச்சுக்குவோம்பா. வேக வச்ச உடனே அடுத்ததாக நம்ம கழுவி வச்ச இந்த கோழிக்கறியை தூக்கி இதில் கொட்டுவோம். இப்போ பாருங்க, நல்லா காரசாரமான கறி. அடுப்பு எரியுது, நல்லா எரியுது. ம் அடுப்புல ஸ்பூனை போட்டு விட்டு போயிரு. ஓகே போதும். கிராமத்துலனால இப்போ டைம் பத்து மணிக்கு மேலே ஆச்சு. இப்போதான் எந்திரிச்சோம். நல்லா தூக்கம் வந்துச்சு பார்த்துக்குங்க. அங்கெல்லாம் இருக்கையில ரெண்டு ஊற்றும் சென்ட்ரிங் வீட்டுக்கு அதுக்கும் வந்து நல்லா ஓடு வீடு ஓட்டு வீடு, நல்லா மரங்கள் இருக்கும், குளு குளுன்னு நல்லா இருக்குப்பா. இயற்கை காத்தே காத்துதே. வீட்டுக்கு முன்னாலே கம்மா இருக்கு, நல்லா இருக்குப்பா. வீட்டுக்கு பக்கத்துல ஊரணி எதிர்த்த மாதிரி. இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்க இந்த சிக்கனை எடுத்து இது தலையில கொட்டிடுவோம். நல்லா முழுசு முழுசா பெருசு பெருசா கட் பண்ணிருக்கு. இதுல இதெல்லாம் உப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டப்பால எடுத்துட்டு இருந்தேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நல்லா உப்பு வறுவல் நல்லா இதையும் நல்லா கிண்டி கிண்டி கிண்டுன்னு கிண்டி விட்டுருவோம்.
ஆக்ஷன்.
நீங்களே நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி கிளறி விட்டு பாருங்க. உப்பு வறுவல் சும்மா சூப்பரா கார சாரமா இருக்கும் பாருங்க. கிராமத்து ஸ்டைல்ல நான் ஆசைப்பட்டதுங்க இது. ம் ம் இப்ப பாப்பா உப்பு போதுமான்னு வேகையில கம கம கமன்னு நல்லா மணக்கு. நல்லா சூப்பரா இருக்குப்பா, செம்ம டேஸ்ட்டுப்பா. ம் இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதாப்பா. ம் ம் இப்போ இஞ்சி பூண்டு எல்லாம் தட்டி வச்சிருக்கேப்பா. இதை தூக்கி இது தலையில அப்படியே கொட்டி கிண்டி விடுவோப்பா. கிண்டுவோம்ப்பா, நல்லா கிண்டிக்குவோப்பா.
கிண்டியாச்சுப்பா. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நல்லா மிளகாத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்குவோம். ரொம்ப தேவையில்லைப்பா, ஏன்னா நமக்கு வர மிளகாலாம் காஞ்ச மிளகாலாம் போட்டிருக்கோம்ல, அதனால கொஞ்சமாக மிளகாத்தூளை சேர்த்துக்குவோம். அப்போதே சூப்பராக இருக்கும், காரமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மசாலா போட்டீங்கன்னா அப்படித்தே இருக்கும் குழம்பு. குழம்பு இல்லை வறுவல், உப்பு வறுவல்பா. இதுக்கு நல்லா மோரை ஊற்றி நல்லா நாட்டு கோழிக்கறி இல்லை, இது வந்து நாட்டு கோழிக்கறி இல்லைப்பா, பிராய்லர் தான், பிராய்லர் கோழி தான். இதில் வீட்டில் கடைஞ்ச மோரை ஊற்றி நல்லா சுட சுட சாதத்தில் ஊற்றி இந்த உப்பு வறுவலை தூக்கி வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு தட்டு சோறும் அப்படி போயிரும்பா உள்ள, அப்படி இருக்கும்பா காரம் சாரமா. வாங்கப்பா நீங்களும் சாப்பிட்லாம். சரிப்பா போதும்பா. ம் ஏப்பா இதில் மஞ்சத்தூள் நான் வந்து சேர்க்கலைன்னு நினச்சிக்காதியப்பா. நல்லா க்ளீன் பண்ணும்போதே மஞ்சள் நல்லா போட்டு க்ளீன் பண்ணியிருக்கேப்பா. அதனால் மஞ்சள் ஓவராக இருக்குது. அதனால தான் இப்போ நான் மஞ்சள் வந்து சேர்க்கலப்பா. ரொம்ப மஞ்சள் வாடை வரும்.
வர
நான் கழுவும் போதே நல்லா க்ளீன் பண்ணும் போதே போட்டுட்டேன். இப்போ வந்து மிளகாத்தூளும் மிளகாயிலேயே மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குப்பா, மஞ்சள் கலரில் நல்லா இருக்குப்பா. அதான்ப்பா சேர்க்கலை, உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்கப்பா. அம்மா தண்ணிப்பா பாருங்க, கலரை பாருங்க, வேண்டா கலரில் இருக்கு. அப்படியே லேசாக தெளிச்சுக்குவோம்ப்பா, நிறையெல்லாம் ஊற்ற வேணாம். என்னப்பா சிரிக்கிறீ எல்லாரும் நான் பேசுகிற பார்த்து? ம் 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 என்ன இடுற பா? நல்லா கார சாரமாக வச்சாச்சு. இப்போ ஊற்றி சாப்பிட போகிறோம். சூடாக இருக்குப்பா. ம் அப்பா செம்ம டேஸ்ட்டுப்பா.
ஆக்ஷன்.
சரிப்பா, வேறு நல்லா வெந்திருக்கு பாருங்க, நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்திருக்குப்பா. செம்ம டேஸ்ட்டு. விறகு அடுப்பில் செஞ்சது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குப்பா, சூப்பராக இருக்கு. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். ஆ இந்தா பாப்பா நீ சாப்பிட்டு.
ஆ
ஆ வேணாம், ட்ரெஸ் போடாம. இலை அறுத்துட்டு வந்துட்டியா? நல்லா பெரிய இலையா இருக்கே, ஆள் ஒசரத்துக்கு கரெக்டாக அறுத்துருக்கியே. வா போடு போடு, பசிக்குது, கப கப கபன்னு பசி வயிற்ற கிள்ளுதுப்பா. வா தம்பி, சோறு வடிச்சாச்சு.
இப்படிதானே பண்ணோம்.
இப்படிதான் போடணும். அப்படி போடுப்பா, தப்பாக போட்டிருக்கிய. அப்படிதே இலை போடுறதுலேயும் கரெக்டாக போடணும்ப்பா. தண்ணி தெளிச்சாச்சுல, தண்ணி கழுவிட்டு வந்துட்டேன்.
ஆ
ம் சோறு சுட சுட சாதம், நல்லா கிராமத்து ஸ்டைலில் வச்ச கறி குழம்பு.
நல்லா சுட சுட சாதம் வறுவல்.
ம் சாப்பிடு தம்பி, சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த சித்தி வச்சது எப்படி இருக்குன்னு சொல்லு பார்ப்போம்.
சுடு.
சூடாக இருக்கா?
ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் செம டேஸ்ட்டு.
நல்லா இருக்கா?
ம்.
கறியை தின்னு பாருங்க.
ம்.
ஓகே, நான் பெத்த மயனே சொல்லிட்டேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.